திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே முதியவர் மீது மோதி விபத்தை ஏற்படுத்திய வழக்கில் உரிய இழப்பீடு வழங்காத அரசு பேருந்தை பறிமுதல் செய்து நீதிமன்ற ஊழியர்கள் நடவடிக்கை மேற்கொண்டனர். பழனி பேருந்து நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த அந்த பேருந்தின் முன்பக்க கண்ணாடி மீது நீதிமன்ற ஆணையை ஊழியர்கள் ஒட்டினர். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையத்தில் பெரிய நாயகி அம்மன் கோவில் பூச்சொரிதல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பெரிய நாயகி அம்மன் கோவிலைச் சுற்றி வலம் வந்து பின்னர் ஊஞ்சலில் எழுந்தருளினார். தொடர் விபத்துகளை தடுக்கும் வகையில் குடியாத்தம் புறவழிச்சாலையில் வேகத்தடை அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி லட்சுமணாபுரம் பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கிராம மக்களுடன் காவல்துறையினர் பேச்சு நடத்தி கலையச் செய்தனர். மேட்டுப்பாளையம் அருகே பெரிய நாயக்கன்பாளையம் பகுதியில் யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் விளை நிலங்களை சேதப்படுத்தி வரும் நிலையில் அவற்றை வனத்துறையினர் கட்டுப்படுத்த தவறிவிட்டதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர். சுற்றுக்காவல் பணியை தீவிரப்படுத்த வலியுறுத்தி பெரிய நாயக்கன்பாளையம் வனத்துறை அலுவலகம் முன்பு அவர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை அருகே வெளிநாட்டினர் மற்றும் ஊர்தி ஓட்டிகளிடம் ஓய்வு பெற்ற நலவாழ்வுத்துறை ஊழியர்கள் பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நடுவண் அரசு முன் தேதியிட்டு பிறப்பித்த ஆணைப்படி நோயாளி கவனிப்பு படியை மாநில அரசு உயர்த்தி வழங்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் வெங்கத்தூர் ஊராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பை கழிவுகள் நெடுஞ்சாலையில் குவிக்கப்படுவதை தடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொற்று நோய் பரவும் ஆபத்து உள்ளதால் குப்பைகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். சிவகாசி அருகே ஜமீன் சல்வார்பட்டியில் இயங்கி வரும் வெடி ஆலையில் தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து அங்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் தீயை விரைந்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். நல்வாய்ப்பாக இந்த தீ விபத்தில் தொழிலாளர்கள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே வாடிப்பட்டி பகுதியில் அனுமதியின்றி கருங்கற்கள் வெட்டியெடுத்த வழக்கில் நில உரிமையாளர் லதா என்பவர் உட்பட 6 நபர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். அனுமதியின்றி கல்குவாரி நடத்தி வந்த பாலச்சந்திரன், கோபாலகிருஷ்ணன் ஆகிய இருவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். பால் கொள்முதல் விலையில் லிட்டருக்கு 10 ரூபாய் உயர்த்தி வழங்க வலியுறுத்தி வரும் 18ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் கறவை மாடுகளுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடப் போவதாக பால் உற்பத்தியாளர்கள் அறிவித்துள்ளனர். ஈரோட்டில் நடைபெற்ற தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் மாநில குழு கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.